chennai யில் மக்களோடு மக்களாக பதுங்கி வாழ்ந்து வந்த பயங்கரவாதி துப்பாக்கி முனையில் கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேற்கு வங்கத்தை சேர்ந்த அனோவார் என்பவர் அல் இஸ்லாம் என்ற பயங்கரவாத அமைப்புடன் தொடர்புடையவர் என கூறப்படுகிறது. அரசுக்கு எதிராக சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுதல் உள்ளிட்ட பல பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கும் அவர் chennai யில் கட்டுமான பணிகள் செய்து கொண்டு தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்து வந்துள்ளார். இந்த சூழலில்தான் தமிழகம் வந்த மேற்கு வங்க போலீசார் chennai விருகம்பாக்கத்தில் உள்ள ஹோட்டலில் தங்கியிருந்த அனோவரை கோயம்பேடு போலீசார் உதவியுடன் துப்பாக்கி முனையில் கைது செய்துள்ளனர். கடந்த ஆண்டு கைது செய்யப்பட்ட தீவிரவாதி ஹபிபுல்லா அளித்த தகவலின் பேரில் அனோவரை கல்கத்தா போலீசார் கைது செய்து விசாரணையும் நடத்தி வந்துள்ளனர். இவருக்கு பயங்கரவாத அமைப்புடன் தொடர்பு இருப்பதாகவும் மதவாத இயக்கங்களுக்கு ஆதரவாக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. தற்போது அனோவர் தங்கியிருந்த இடத்தில் போலீசார் சோதனை நடத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.